Karur மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி நகராட்சியில் திமுகவை சேர்ந்த 22 கவுன்சிலர்கள், 5 சுயேட்சை கவுன்சிலர்கள் என 27 கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் தலைவர் துரை தலைமையில் ஒரு கோஷ்டியாகவும் துணைத் தலைவர் ஜான் தலைமையில் ஒரு கோஷ்டியாகவும் செயல்படுகின்றனர். இந்நிலையில் பள்ளப்பட்டியில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. தலைவர் கோஷ்டியினர் துணைத் தலைவர் கோஷ்டிக்கு டெண்டரில் கமிஷன் தருவதில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் கூட்டம் முடிந்ததும் துணைத் தலைவர் கோஷ்டியைச் சேர்ந்த 3-வது வார்டு கவுன்சிலர் நத்தம் ஜாஃபர், 9-வது வார்டு கவுன்சிலர் சாதிக் தலைவரை சந்தித்து தங்களது வார்டில் அடிப்படை வசதி உள்ளிட்டவை செய்து தரப்படவில்லை, இதனால் பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே தங்களது வார்டுக்கு பணிகள் மேற்கொள்ள உத்தரவிட வேண்டும் என பேசினார். இதில் தலைவருக்கும் சாதிக்குக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
புக்கை சரி சரி.
தீர்மானம் நிறைவேற்றலாம். கோரம் இருக்கு.
படிக்கவே இல்லை, படிக்கவே இல்லை.
அதுக்குதான்
11 10 நிமிஷம் ஆகுங்க.
அது படிக்கலாம்.
படிக்காம எப்படி நீங்க
யாரும் நீங்க
பண்றீங்க?
நீங்க பானை பொறுப்பு சார்.
ஆமா, படிக்காம நிறைவேற்றலாமா?
நான் என்ன சொல்றேன், நீங்க தான் பொறுப்பு. புக்கை காட்டுங்க.
காட்டுங்க,
நீங்க
உங்ககிட்டயே தான் இருக்கு.
அதுக்குதான் மீட் உங்களுக்கு வந்து அஜெண்டா கொடுத்துருக்கோம்.
சரி, அது காட்டுங்க.
1ல இருந்து 27 வரைக்கும் தான் அந்த மீட்டிங்
நான் என்ன சொல்றேன்,
படிக்கல படிக்கல, போராம படிக்கல,
நிறைவேறணுமா நிறைவேறும்.
நீங்க காட்டுங்க மேடம், நீங்க காட்டுங்க.
அவ்வளவு சீக்கிரம் படிக்க முடியாது.
காலையில 7 மணிக்கு கொடுக்குறாங்க.
புக்கை
7 மணிக்கு படிக்கணுமா?
அவ்வளவு அஜெண்டா சீக்கிரம் படிக்க முடியாது, படிக்க முடியாது.
புக்கை
புக் எடுத்து வர சொல்லுங்க. போங்க சார்.
படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
செக்ரட்டரி சொல்லுங்க சார்.
அதுக்குதான் புக்கை
புக்கை எடுத்துட்டாங்கம்மா.
புக்கை கொண்டாங்க.
கொண்டு வாங்க, கொண்டு வரட்டும்.
எடுத்துவாங்க.
இப்ப கொண்டு வரட்டும்.
3ல் ஒரு பங்கான உறுப்பினர்கள் இருந்ததால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சார், 14 புக்கு காட்டுங்கம்மா. 14 நிறைவேறுது. புக்கை காட்டுங்க.
காட்டுங்க.
புக்கை காட்டுங்க.
எடுத்து கொடுங்க.
புக்கை காட்டுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க புக்கை காட்டுங்க சார். நான் ஒண்ணும் கேட்கல சார்.
ஏப்பா, கேளுங்க.
நான் ஆணையர் கேட்கிறேன். புக்கு காட்டுங்க சார். சார், புக்கு காட்டுங்க சார்.
அதே
ஆணையர் சார், சார் பிடி சார்.
படிக்காம நிறைவேற்றலாமா? அதே சட்டம்.
புக்கை
காட்டுங்க, புக்கு மேல
எப்படிங்க?
கொண்டு வர சொல்லுங்க.
கோரம் இருக்கு, கூட்டம் நடத்தியாச்சு, தீர்மானம் நிறைவேற்றது.
தீர்மானம் நிறைவேற்ற முடியாது மேடம்.
எப்படி படிக்கணும்னு அவசியம் இல்லை.
தீர்மானம் நிறைவேற்ற முடியாது.
எதுக்கு தெரியுமா கொடுக்குறோம்?
நான் என்ன
எல்லாமே தெரியாம தான் பண்றீங்க.
நான் சொல்றேன் கேளுங்க.
பண்றீங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா கேளுங்க.
சரி, நான் என்ன சொல்றேன், புக்கை காட்டுங்க.
11ல இருந்து 27 வரைக்கும் இந்த மாதிரி
படிக்காம முடியுமா சார்?
புக்கை எடுத்து சொல்லுங்க.
நீங்க படிக்காம 10 நிமிஷம் வந்துட்டீங்க. தீர்மானத்தை நிறைவேற்றமா பண்ணக்கூடாது சார். படிக்காம படிக்காத இத்தனை நாள் படிச்சுதானே நீங்க?
புக்கை கொண்டு சார். ஆனே சார், சார் சொல்லுங்க சார்.
சார் மட்டும் படிக்க சொன்னீங்கல்ல, புக்கை கொண்டு வாங்க.
புக்கை கொண்டு
அட்டன்ஸ் காட்டுங்க. அட்டன்ஸ் காட்டுங்க. அவ்வளவுதான்.
புக்கை காட்டுங்க, தயவு செஞ்சு போங்க.
வாங்க.
புக்கு காட்டுங்க. சார் மேல தப்பே இல்லை.
பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு.
இல்ல, சார் மேல தப்பு இல்லை.
நான் பொறுப்பு இருக்கிறாரு.
நீங்க சொல்றதானே சொல்லிக்கிறாங்க.
அவங்களாம் பல்லவனுக்கு நகராட்சி யாரு?
கான்ட்ராக்ட் போல எல்லாத்தையும் முடிஞ்சாரு.
அதான் பல்லவனுக்கு பொறுப்பு இருந்தாலும் அவருடைய சூழ்நிலை பாவம், அதனால பொறுமையா இருக்காரு. அவருடைய சூழ்நிலை.
அவர் கையை கட்டி போட்டாங்க.
எப்ப காட்டுறாங்க?
அவ்வளவு லேடிஸ் வச்சுட்டு அவ்வளவு அசிங்கமா பேசிட்டு இருக்கீங்க.
சார் நாங்களும் அசிங்கமா யாருமே பேசுவோம், யாருமே பேச காட்டுங்க
எங்க இருக்கு?
காட்டுறேன்.
நீ ரெக்கார்டு கொண்டு போய் எங்க வேணாலும் காட்டு, என்ன வேணாலும் செஞ்சுக்க.
மேடம், நீ காட்டுங்க.
காட்டுற காட்டுங்க, வாய முடிங்க.
என்ன
உங்க காட்டுங்க மேடம்.
நீ எந்த பதவி, எந்த கட்சி?
நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க.
போதே இருக்கு.
காட்ட
நீ அடிக்கிற கொள்ளைக்கு நானா பொறுப்பு?
இல்ல இல்ல, இப்ப எது காட்ட மாட்டேங்கிறீங்க?
நீ நான் காட்டுறேன்.
இப்ப இல்ல மேடம், இப்ப காட்டுங்க, இப்ப காட்டு.
எத்தனை ஹோட்டல்ல லஞ்சம் வாங்கிட்டு இருக்க, உன் மகன் நான் காட்டுறேன். வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன்.
அதான் அவர்கிட்ட பேசுறது பூரா
நாங்க வந்து
உன் மகன் வீட்டுல எத்தனை லஞ்சம் வாங்குறான் வீட்டுல உட்காந்து
லேடிஸ் தான் இவங்க பூரா கான்டாக்ட் பண்றது பூரா.
எல்லாம் இருக்காங்களா? எத்தனை பேர் இருக்காங்கன்னு எங்களுக்கு ஸ்டால் 1 8 4 1.
சரி காட்டுங்க மேடம்.
காட்டு.
காட்டுறேங்க. நான் ஏங்க உங்களுக்கு காட்டணும்? நீங்களே என்னோட இதுக்கு எதுக்குமே நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏன் ஏங்க ஏன் காட்டக்கூடாது?
நான் மட்டும் எதுக்கு
ஏன்
ஏன்
உங்க
காட்டக்கூடாதா?
காட்டக்கூடாது?
ஏங்க நகரமன்ற உறுப்பினர் காட்டி ஆகணும். நீங்க சட்டம் இருக்குது, சட்டம் இருக்குது.
அப்படி இல்ல இல்ல, ரூல் எடுத்துட்டு வாங்க, ரூல் புக் எடுத்துட்டு வாங்க, காட்டுறேன்.
இப்ப நீங்க இப்ப காட்ட மாட்டீங்களா?
ரூலை இதைத்தான் செய்யறீங்க. ரூலை வச்சு இதுதான் இது வரைக்கும் ரூல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
இப்ப இப்ப நீ காட்ட மாட்டீங்களா?
காட்டுவேங்க. நீங்க கேட்கற விதமா கேட்டா காட்டுவேங்க.
காட்டுங்க. நான் தான் கேட்டேன்.
நீங்க இவ்வளவுதான் அசிங்கமா பேசிட்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு
ஏங்க யாரும் அசிங்கமா பேசல,
அதெல்லாம் நல்லா அதெல்லாம் கிடையாது,
விட்டு
யாரும் அசிங்கமா யாரும்
அதெல்லாம் கிடையாது.
8வது வார்டு கவுன்சிலர் எதுக்கு துரத்துறீங்க?
யாரும்
எல்லாம் முறையா போயிருந்தா முறையா நடந்திருக்கும்.
8வது வார்டு கவுன்சிலர்
யாரும்
அது எங்க சொன்னாங்க
முறையா போயிருந்தா முறையா நடந்திருக்கும்.
எதுக்கு துரத்துறீங்க?
நீங்க ஒரே
அது எங்க சொன்னாங்க?
முறையா போடு, முறையா
கம்ப்ளைண்ட் கொடுங்க,
போய் குடு
போட்டு பேசு.
மேடம்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க.
குடு.
கொடுங்க, நீங்க
பேட்டி கொடுத்துருக்கோம்.
போடுப்பா போடுப்பா போடுப்பா.
பேட்டி கொடுத்துருக்கோம், பேட்டி கொடுத்துருக்கோம். 9 பேர் வந்து சரி சரி, இல்ல 14 பேர் இருந்தா தான் முடியுங்க மேடம்.
கூட நானே 9 பேர் இருந்தா அது வந்து போட்டு போங்க.
அது அதான் பண்றது.
சரி சரி மேடம், 9 பேர் காட்டுங்க.
நீங்க போடுங்க, 9 போடுங்க. நீங்க 9 பேர்த்த காட்டுங்க.
பாப்பா எடுப்பா, அப்படியே எடுப்பா, அப்படியே ஆனந்த் சார் எல்லாம் மேடம் அப்படியே எடுங்க.
1 8 தான் இருக்கு, பாத்துக்கலாம்.
இந்த நோட்டை கொடுத்து
சார் நோட்டை கொடு சார், நோட்டு கேளு.
லேடிஸ்
இல்ல மேடம், நான் சொல்ல நோட்டை கொடுத்துருங்க மேடம்.
என்ன சார் வாங்க.
அதாங்க, லேடிஸ் நீங்க மிரட்டாதீங்க, வெளியே போங்க.
நான் மிரட்டல மேடம், ஒரு நோட்டை கொடுங்க மேடம், நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறேன்.
உங்க நோட்டு அவங்கள்ட்ட போச்சு. இப்ப அவங்க
நான் நோட்டை தரேன்.
கையெழுத்து வாங்குறாங்க, கையெழுத்து வாங்குறாங்க.
நோட்டு இங்க இருக்குது, நீங்க போங்க.
இல்ல நோட்டை
தயவு செய்து வெளியே போங்க.
நோட்டு
அவங்க இருக்குது நோட்டு, நோட்டு அங்க இருக்குது, நோட்டு அங்க இருக்கு,
நோட்டெல்லாம் இங்க இல்ல, நோட்டெல்லாம் யாருக்கும் இங்க இல்ல. எல்லாத்துலயும் கையெழுத்த வாங்கணும்.
இன்னொரு நோட்டாங்க, இன்னொரு நோட்டாங்க.
நோட்டு இருக்கு, நோட்டு இருக்கு,
நோட்டாரா?
நோட்டு
நோட்டு
போலீஸ் போலீஸ்.
மிரட்டிக்க என்னங்க இது?
நோட்டு வச்சிருக்காங்க.
எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வரதா நாங்கெல்லாம்.
பின்னர் திமுக கவுன்சிலர்கள் சிலர் நகராட்சி அலுவலகம் முன்பு கவுன்சிலர்கள் ஜாஃபர், சாதிக் ஆகியோர் ஆபாச வார்த்தைகளால் திட்டி வேட்டியை தூக்கி ஆபாச செய்கையில் ஈடுபட்டனர். இதனை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர்.
என்ன பண்ணலாம்? வாழடிக்க அவனா கட்சிக்காரன் கட்சி விட்டு வர சொல்றான். தகுதி இருந்தா நான் இதோட போறேன்டா. சுண்ணி கட்சிடா கவுச்சி கூட கவுச்சி வேற எப்படியா வச்சுக்கிறா? டேய் வாடே, இந்த ஊருக்காரன் இல்ல, ரொம்ப அழகா இந்த ஊர் மண்ணில் பிறந்தவன் வெட்டி எடுத்து போடுது ஐயோ.
போகக்கூடாதுன்னு
வாங்க ஆறாவது ஊருக்கு வாழ வைக்க எனக்கு தெரியாது அவனை பத்தி.
இப்ப நாங்க என்ன அமெரிக்கால வந்தோம்? எட்டாவது கூட்டத்துக்கு வராம திருப்பி அனுப்பிட்டாங்க.
யார் அனுப்பிச்சது?
இந்த சாதி 9வது கவுன்சிலர்
நான் தடுப்படா பேச வேண்டியா? உன்னை நான் தடுத்தனா? உன்னை நான் தடுத்தனா கேள்றா.
மரியாதையே பேசு.
மரியாதை இப்ப மரியாதை. டேய்.